திருச்சிற்றம்பலம். 32 கட்டளைகள் சேர்ந்த கட்டளை திரட்டு என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. சைவத்தில் மார்க்கங்கள். சன்மார்க்கம், சகமார்க்கம், புத்திரமார்க்கம், தாசமார்க்கமென நான்கு வகை மார்க்கங்கள். இவற்றை ஞானம், யோகம், கிரியை, சரியை என்றும் சொல்வார்கள். இவற்றால் முறையே வரும் முக்தி சிவசாயுஜ்யம், சிவசாரூபம், சிவசாமீபம், சிவசாலோகம் என்ற நான்கும். இதில் தாசமார்க்கம் அது சிவபெருமானது திருக்கோயிலில் திரு அலகிடுதல், திருமெழுக்கிடுதல், மலர்கொய்தல், அம்மலர்களைத் தார்மாலை கண்ணி என்னும் பகுப்பினவாகச் சமைத்தல், ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் கல்யாணசுந்தர முதலியவர்களின் குணங்களை புகழ்ந்து பாடுதல், திருவிளக்கு இடுதல், திருநந்தவனம் உண்டு பண்ணுதல், சிவனடியார் திருவேடத்தை காணின் எதிர்சென்று ஏதேனும் அடியேனால் ஆக வேண்டிய பணியாதோ என வினாவி அவற்றை செய்தல் முதலியன ஆகும். இனி புத்திரமார்க்கம். அன்றெடுத்த மணமுள்ள புதிய மலர், தூப தீபங்கள், திருமஞ்சனம், திரு அமுது முதலிய திரவியங்களை சேகரித்து பூதசுத்தி முதலிய பஞ்சசுத்திகளையும் செய்து ஆசனம் பூசித்து அதன் மேல் வித்யாதேகமாகிய மூர்த்தியை கற்பித்து அதில் மூர்த்திமானாகிய சுத்த சிவத்தை தியானித்து ஆவாகித்து சுத்தமான பக்தியினால் ஏகாக்கிர மனத்தோடு உபசரித்து பிரார்த்தித்தல் முதலியன ஆகும். இனி மூன்றாவது சகமார்க்கம். பஞ்சேந்திரியங்களையும் ஒடுக்கி ரேசக பூரக வாயுக்களை தடுத்து கும்பித்திருந்து பிராணவாயுவை சுழுமுனையில் நிறுத்தி தனது சரீரத்தில் உள்ளே ஆறு ஆதாரங்களை அறிந்து அவற்றில் பத்மதளம் அதிதேவதை அக்கரங்களாகிய பொருளை அறிந்து தியானித்து மூலாதாரத்தில் அக்னியை ஜொலிப்பித்து நாபித்தானத்தில் குண்டலி சக்தி ஸ்வரூபமாயிருக்கும் அமுதத்தை உருகப் பண்ணி மற்றைய ஆதாரங்களில் அதோமுகமான பத்மங்களை அதனை கொண்டு பேதித்து மேலே சென்று பிந்துதானத்தின் வழியே இறங்கி பெருகுகின்ற அமுததாரையை தனது உடல் முற்றும் நிறையச் செய்து முழு ஜோதியான சிவ தியானத்தில் இருப்பது முதலியவை சகமார்க்கம் ஆகும். இனி சன்மார்க்கம். வேதாகமங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், கலைஞானங்கள், சமய சாஸ்திரங்கள் இவை பலவும் கற்றுணர்ந்து புறச்சமயங்களில் பலவாகச் சொல்லப்பட்டிருக்கின்ற யாவையும் பூர்வபக்ஷம் செய்து மேலான பதி பசு பாசமாகிய ஞானத்தால் ஞாத்ரு ஞான ஞேயங்களை பொருந்தாத வண்ணம் பதியோடு இரண்டர கலக்கத்தக்க ஞானத்தை பெறுவது. திருச்சிற்றம்பலம்.